எல்லாருக்கும் வணக்கம், எப்படி இருக்கீங்க? சரி, 2K கிட்ஸாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த விஷயம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அந்த காலகட்டத்தில், அந்த காலம்னா மீன்ஸ் எங்கள் காலகட்டத்தில் ஒரு படம் வந்து ஹிட் ஆகுது அப்படின்னா அது வந்து எத்தனை நாள் தேட்டரில் ஓடுது அப்படின்றத பொறுத்து தான் அதோடைய ஹிட் தன்மை உறுதிப்படுத்தப்படும். 25 நாளா, 50 நாளா, 75 நாளா, 100 நாள் அப்படின்னு. 100 நாள்னா ஓடிச்சு அப்படின்னா அது வந்து super duper hit, blockbuster படம், அந்த தயாரிப்பாளருக்கு நல்ல ஒரு வருமானம் கொடுத்துரும். ஸோ இது வந்து அந்த காலகட்டம். பட் இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் ஒரு படத்தை 100 நாள் நம்ம தேட்டரில் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய விஷயம். 100 நாள் பார்க்குற அளவுக்கு யாருக்கும் பொறுமையும் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. ஒரே நேரத்தில் பல ஸ்க்ரீனில் வந்து படம் வந்து வெளியிடப்படுறதுனால முதல் நாளே எல்லாருக்கும் படம் பார்க்கணும் அப்படின்னு. ஏன்னா அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கதை வெளியில் தெரியாது. சுவாரஸ்யமாக நீங்கள் 20 நாள் கழிச்சு போய் ஒரு படத்தை போய் பார்த்தாலும் வந்து பெருசாக கதை தெரியாமல் போய் பார்க்குற காலகட்டம் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ரெண்டாவது ஷோ இல்லை, முதல் ஷோலேயே வந்து கதை தெரிஞ்சிடும். இந்த படத்தோட கதை தான் எப்படின்னு சொல்லி ரிவ்யூன்ற பேரை ரிவீல் பண்ணிடுறாங்க. அந்த சஸ்பென்ஸுக்காகவே பாதி பேர் முதல் நாளே எப்படியா படம் பார்த்தணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வந்தாச்சு. ஸோ இன்றைக்கி அந்த ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கி அந்த மாதிரி ஹீரோஸ் வெற்றி பெறுறது அப்படின்றது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. பட் அதுவும் முதல் நாளே 100 கோடி ரூபா மேலே கலெக்ட் பண்ணுறது அப்படின்றது சாதாரண விஷயமே கிடையாது. அது வெகு சில ஹீரோஸ், வெகு சில படங்கள் மட்டும்தான் இந்தியன் இண்டஸ்ட்ரியில் செஞ்சிருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வெகு சிலரில் நம்பர் 1ல இருக்கிறது நம்ம thalapathy தான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? எஸ், அதுதான் நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போறீங்க. என்னோட சேனலுக்கு யாராவது நீங்கள் ஃபஸ்ட்டு மாதிரி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓகே, ஏன் விஜய் அவர்கள் நம்பர் 1 அப்படின்ற பாயிண்ட்டை வந்து நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். பட் என்னென்ன படங்கள் 100 crore கிளப்பில் வந்துச்சு அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கணும். அது வந்து தமிழ் படம் மட்டும் நான் சொல்ல, தெலுங்கு படம், ஹிந்தி படம், அது மலையாளமோ கன்னடம் யாதை வேணா இருக்கட்டும், இந்த படங்கள் எல்லாமே 100 crore அதாவது முதல் நாள் 100 கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் செய்யப்பட்ட படங்கள். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கல்கி படம், ஓகேங்களா. ரெண்டாவது இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா சாலார் படம். மூணாவது வந்து இப்போ தேவாரான்னு போட்டிருக்காங்க. நாலாவது வந்து thalapathyயோட லியோ படம். அஞ்சாவது வந்து ஜவான் படம். ஆறாவது வந்து கோட் படம். ஏழாவது வந்து ஜெயிலர் படம். ஆனால் 100 crore கிளப்பில் கிடையாது. பட் ஏழாவதா 100 crore நெருங்கி கிட்டத்தட்ட ஒரு 82 கோடி ரூபாய் கிட்ட வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. பட் ரஜினி அவர்களுடைய படம் இந்த 100 crore கிளப்பில் வரவே இல்லை முதல் நாள் 100 crore கிளப்பில். இது வந்து தமிழ்நாட்டில் thalapathyக்கு மட்டும்தான் அந்த கிரெடிட் சேரும். அதுவும் முதல் முதல் 100 crore கிளப்பில் வந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா லியோ, ஓகேங்களா. லியோ வந்து 148 கோடி ரூபா. இப்போ கோட் படம் வந்து 126 கோடி ரூபா வந்திருக்கு. ஓகே, ஸோ இப்போ கல்கி ஃபர்ஸ்ட்டு, சாலார் செகண்டு, தேவாரா தேர்ட் நான் சொல்லிட்டு வர்றேன். பட் இருந்தாலும் ஸ்டார்டிங்கில் சொன்னேன், இதில் விஜய் தான் நம்பர் 1ல இருக்கிறாரு அப்படின்னு நான் சொல்கிறேன். அது வந்து கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக இருக்கும், உங்களுக்கு தெரியும். ஏன்னா அதுதான் வந்து அதிகமாக பண்ணியிருக்கு, ஆனால் விஜய் வந்து சொல்கிறாரு அப்படின்னு ரீசன் இருக்குது. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, இப்போ விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவுத் இந்தியன் ஆக்டர், ஒரு ஸ்டேட்டான ஒரு ஒரு ஸ்டேட்டுக்குள்ளேயே ஒரு ஆக்டர், தமிழ்நாடு, ஓகேங்களா. இப்போ லியோ படம் எடுத்தீங்கன்னா அது வந்து ஒரு பேன் இண்டியா படமாக 100% நம்ம எடுத்துக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பட் இருந்தாலும் அதில் வந்து சஞ்சய் தத்லாம் இருந்தார் அப்படின்னும் போது ஓரளவுக்கு அது வந்து கொஞ்சம் ஹைப் அதுக்கு அதிகமாக தான் இருந்துச்சு. ப்ளஸ் லியோட ஹைப் வேறு, அதனால அதோடைய வசூலும் வேறு. ப்ளஸ் பட் கோட்டுக்கு அது இருந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா அது கிடையாது. ஓகே, இப்போ விஜய் நம்பர் 1 அப்படின்னு சொல்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மற்ற படங்கள் எல்லாமே அதோட ஸ்டார் வேல்யூ, அவங்களுடைய மார்க்கெட் வேல்யூ, அதுக்கப்புறமா அதோடைய பேன் இந்தியாவுடைய ரிலீஸ் லாங்குவேஜஸ், இது எல்லாத்தையும் கணக்கெடுத்து நான் சொல்கிறேன். உதாரணத்துக்கு இப்போ கல்கி படம், கல்கி படம் 190 கோடி ரூபா ஃபர்ஸ்ட் டே எடுத்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 8.5 ஓகேங்களா, 8500 ஸ்க்ரீன்ஸில் அந்த படம் ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. ப்ளஸ் கல்கி படம் வந்து உண்மையாலுமே அது வந்து full and full CG work வந்து பயங்கர பிரம்மாண்டமாக அதை செஞ்சுருந்தாங்க, நல்லாவே இருந்துச்சு. ப்ளஸ் லாங்குவேஜஸ் ஹிந்திலையும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, தமிழ், தெலுங்கு, இந்த மாதிரி கன்னடா, இந்த மாதிரி எல்லா லாங்குவேஜ்லையும் அந்த படம் வந்து ரிலீஸ் செய்யப்பட்டிருந்துச்சு. அதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் விஜய் ஒரு பேன் இண்டியா ஃபேஸா, பிரபாஸ் ஒரு பேன் இண்டியா ஃபேஸா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் விஜய் அவர்கள் pan India face. But பிரபாஸுக்கு இருக்க அந்த ஃபேஸ் வேல்யூ, முன்னாடி இருந்த ஃபேஸ் வேல்யூ, அதுதான் வந்து அந்த கல்கி படத்துடைய பூஸ்ட். ஏன்னு கேட்டிங்கன்னா, பாகுபலி அப்படின்ற ஒரு படத்தில் பிரபாஸ்ன்ற ஒரு கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பேன் இண்டியா ஸ்டார் ஆகிட்டார் அவர் அந்த படம் மூலியமா. ஸோ அதனால பிரபாஸ் படம்னா அதுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பாகுபலிக்கு அப்புறமா எத்தனை படங்கள் ஃப்ளாப் படங்கள் கொடுத்தாலும் அவர் நிலைச்சு நின்னதுக்கு அந்த பாகுபலின்ற அந்த ஒரு கேரக்டர் தான். அந்த ஒரு படத்தில் நடிச்சு 1 or 2 parts, அந்த 2 பார்ட்லையும் நடிச்ச அந்த பிரபாஸ்ன்றனால தான் அதுக்கப்புறம் நிறைய படங்கள் தோல்வி படங்கள் கொடுத்தாலும் கல்கி படம் மூலியமா அனதர் ஒரு வெற்றி அவருக்கு கிடைச்சது. அந்த படம் 190 கோடி ரூபா வசூல் பண்ணுறதுல ஆச்சரியப்படுறது ஒன்றுமே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன மாதிரி it's a pan India movie. அதில் அமிதாப் பச்சன் இருக்காரு, அதுக்கப்புறமா யார் யாரா இருக்காங்க அப்படின்னு தெரியும் கல்கி படத்தில். ஸோ எந்த அளவுக்கான அந்த CG work and it is taken in 2 part அப்படின்றது ஒரு பாயிண்ட். ஓகே, அடுத்து சாலார் வருவோம். சாலார்லையும் பிரபாஸ் தான் நடிச்சிருக்காரு. அவருக்கு அந்த படம் வந்து 5500 ஸ்க்ரீனில் பண்ணியிருக்காங்க. ஸோ 178 கோடி ரூபா பிரபாஸ் அவர்கள் பண்ணியிருக்காரு. சேம் அகைன் ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, கன்னடா எல்லாத்துலேயும் சாலார் படம் ரிலீஸ் செய்யப்பட்டது. படம் பெரிய அளவில் ஹிட் ஆகலைனாலும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு அந்த படம் கொடுத்துருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, கேஜிஎஃபோட டீம் தான் இந்த படத்தையும் எடுக்கிறாங்க அப்படின்னும் போது ஸோ அதற்கான எதிர்பார்ப்பு வேறு லெவலில் இருந்துச்சு. இதுவும் ஒரு பேன் இண்டியா ஃபிலிம் அப்படின்ற மாதிரி பல ஆக்டர்ஸ் உள்ளுக்குள்ள இருந்தாங்க. பிருத்திவிராஜ் இருக்காப்புல கேரளாலேருந்து. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய ஸ்டார்டம்லாம் வந்து சாலாரில் இருந்தாங்க அப்படின்றத நம்ம ஒத்துக்கணும். ப்ளஸ் இந்த படங்கள் எல்லாமே இப்போ நான் சொன்ன கல்கியாக இருக்கலாம், சாலாராக இருக்கலாம், இதெல்லாம் ஹிந்தி லாங்குவேஜில் டேரக்டாக ரிலீஸ் செய்யப்பட்ட படங்கள். ஸோ அப்படின்னும் போது ஹிந்தி மார்க்கெட்டுடைய ஒரு பிஸ்னஸ் இருக்குது. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 150 கோடி ரூபா, 200 கோடி ரூபா பிஸ்னஸ் சொல்றது, அது மேலே கூட இருக்குது. அந்த பிஸ்னஸை இந்த படங்கள் வந்து கேப்சர் பண்ணிருச்சு. அடுத்து இன்னைக்கு தேவாரா சொல்கிறாங்க. ஸோ தேவாரம் ஹிந்திலையும் ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கு, தமிழ்லேயும் இருக்குது, தெலுங்குலேயும் இருக்குது. என்டிஆரோட மார்க்கெட்டு கிட்டத்தட்ட 7000 ஸ்க்ரீனில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 172 கோடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் நமக்கு அதற்கான ஃபுல் டீட்டெயில் தெரியல. பட் தேவாராவும் 1 or 2 பார்ட்ஸாக எடுக்கப்பட்ட படம், 2 பார்ட்டாக எடுக்கக்கூடிய ஒரு படம். ப்ளஸ் தேவாராக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து ஸ்டார்டிங்லேருந்து இருந்துச்சு அப்படின்றனால அந்த படத்தை வந்து நம்ம இந்த லிஸ்ட்டில் வந்து சேர்த்துக்கலாம். ஓகே, இதில் பெரிய பேன் இண்டியா ஸ்டார்ஸ் இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா அஃப்கோர்ஸ் இருக்காங்க. யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த பக்கம் நார்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா Saif Ali Khan. So Saif Ali Khan one of the famous hero தான் நார்த்தில். ப்ளஸ் இந்த படம் ஹிந்திலையும் ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ நான் சொன்ன இந்த கல்கி, சாலார், தேவாரா இந்த படங்கள் எல்லாமே ஹிந்தியில், அதாவது அதர் லாங்குவேஜ் படமாக இருந்தாலும் தெலுங்கு படமாக இருந்தாலும் ஹிந்தியில் டேரக்டர் ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு அப்படின்றது முக்கியமான பாயிண்ட். இதற்கப்புறமா ஜவான் வந்து 129 crores 10,000 ஸ்க்ரீனில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஜவான் sharukhan இந்தியாவுடைய நம்பர் 1 ஸ்டார் அப்படின்னு எல்லாராலும் போற்றப்படக்கூடிய நபர் அப்படின்னும் போது அவருக்கு 129 crores தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நார்த் இந்தியன்ஸ்க்கு பார்க்குற அளவுக்கு sharukhan படத்தை சவுத் இந்தியன்ஸ் கொண்டாடுறது கிடையாது. ஸோ அந்த ஒரு விஷயம் தான் ஜவான் படத்துடைய இந்த கம்மியான ஒரு வியாபாரத்துக்கான காரணம். சரி, இதெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ இவங்க இவ்வளோ சம்பளம் எடுத்துட்டாலும் இதில் வந்து thalapathy வந்து கல்கி, சாலார், தேவாராக்கு இந்த 3 படத்துக்கும் கீழே தான் அவருடைய ஃபர்ஸ்ட் ரெக்கார்டு 148 கோடி லியோவில் எடுத்திருக்கு. அப்புறம் 126 கோடி இப்போ வந்து கோட்டில் எடுத்திருக்காப்புல. அப்போ அவங்க தானே டாப், எப்படி thalapathy டாப் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல தான் நான் சொல்ல வரேன். thalapathyயோடைய இந்த 2 படங்களுமே நேரடி ஹிந்தியில் ரிலீஸ் ஆகவே இல்லை. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஹிந்தியில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா குறைஞ்சது ஃபர்ஸ்ட் டேல நார்த் இந்தியாவில் ஒரு 25லேருந்து 30 கோடி ரூபா வருமானம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, மல்டிப்ளெக்ஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தா. பட் லியோ படத்திற்கும் ஓடிடி இஷ்யூஸ்னால ஹிந்தி லாங்குவேஜஸில் ரிலீஸ் பண்ணலை, தமிழில் தான் படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அதே மாதிரி இப்போ கோட் படத்திற்கும் தமிழில் தான் படத்தை ரிலீஸ் பண்ணாங்க ஒழிய ஹிந்தியில் படத்தை ரிலீஸ் பண்ணலை. அப்படின்னும் போது அந்த ஹிந்தி பிஸ்னஸ் இருக்கு பாருங்க, அது டோட்டலாகவே விஜய் அவர்களுக்கு அடி வாங்கியிருக்கு. பட் இருந்தாலுமே அதுலேயும் கூட தமிழில் ரிலீஸ் பண்ணியே ஹிந்திலே கிட்டத்தட்ட 20 crores nearby 20க்கு மேலே வந்து அவர் வந்து இந்த படத்தில் எடுத்திருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் டே ஒரு பிஸ்னஸோடைய மிகப்பெரிய லேக் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நார்த் இந்தியாவில் நம்ம ரிலீஸ் பண்ண முடியாமல் போகிறது தான். பட் இருந்தாலும் லியோவும் சரி இல்லை கோட்டும் சரி ஒரு பேன் இண்டியா ஃபில்மான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பேன் இண்டியா ஃபிலிம் கிடையாது. ஏன்னா இப்போ லியோ வந்து சஞ்சய் தத் ஒரு மேஜர் கேரக்டராக இருந்தாலும் அவ்வளோ பெரிய ஒரு பேன் இண்டியா ஈக்குவல் இருக்கா அந்த ஸ்டோரி இருக்கான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ கல்கி பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஹிந்துயிசத்தை பேஸ் பண்ணி எடுத்த ஒரு கதை. சாலார் பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் அதுவும் வந்து கேஜிஎஃப் அந்த ஒரு டீம்ன்றனால ஒரு எதிர்பார்ப்பு அது வேற மாதிரி இருந்துச்சு. தேவாரா அகைன் it's ஒரு ஹிஸ்டாரிக் ஸ்டோரி மாதிரி இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க. But Leo it's a ordinary story. ஒரு ஃபேமிலி மேன், அதாவது ஒரு வில்லன் ஒரு ஃபேமிலி மேன் ஆகிட்டா என்ன அப்படின்ற மாதிரி தான் கதை. அவனை திருப்பி அவன் ஃபேமிலி காப்பாற்ற என்ன பண்ண போறான், இது ஒரு சாதாரண கதை. இந்த கதையில 148 கோடி ரூபா பண்ண முடியும் அப்படின்னா அது 1 and 1 thalapathyனால் மட்டும்தான். அப்புறம் இப்போ கோட் படம் ட்ரைலர் வரும்போது நம்ம எதிர்பார்த்தது என்னமோ மிஷன் இம்பாசிபிள் ரேஞ்சுக்கு பயங்கரமாக எதோ போய் thalapathy கண்டுபிடிக்க போறாரு அப்படின்ற மாதிரி பார்த்தா கடைசியில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃபன் அண்ட் ஒரு ஆக்ஷன் அண்ட் எப்படி சொல்றது ஒரு அப்பா மகன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ள படத்தை வந்து ஜென்ரலாக முடிச்சிருப்பாப்புல வெங்கட் பிரபு. அண்ட் இது ஒரு பேன் இண்டியா மூவின்னு கேட்டிங்கன்னா of course it's not pan India movie. ஏன்னா அதில் நடிச்ச எல்லாருமே பழைய ஆக்டர்ஸ்னு சொல்ல போனால் பிரசாந்தா இருக்கட்டும், மோகனா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்து பிரபுதேவா, ஓகேங்களா, இவங்க எல்லாம் பழைய ஆக்டர்ஸ். ஸோ இவங்களை வச்சு ஒரு படம் முதல் நாளில் 126 கோடி ரூபாய் எடுக்க முடியும் அப்படின்னா அது 1 and 1 thalapathyனால் மட்டும்தான் முடியும். இது அதுவும் வித்தவுட் நார்த் ரிலீஸ், வித்தவுட் நார்த்தில் ஹிந்தியில் ரிலீஸ் பண்ணக்கூடிய பண்ணாமல் அதையும் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த படங்களுடைய வசூல் 150 கூட தாண்டி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது ஏன் இப்போ நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு 25 நாள், ஓகேங்களா, 25 24 நாள், 25 நாள் 4ஆம் தேதி ஈவன் நைட்லேயே ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த கணக்கில் பார்த்தோம்னா இன்னைக்கு 25 நாள் ஆயிடுச்சு. படம் இன்னும் தேட்டரில் ஓடிட்டு தான் இருக்குது தமிழ்நாட்டில். இங்கேயும் ஒரு சில 1-2 தேட்டரில் மட்டும் இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. மற்ற தேட்டர்லாம் எடுத்துட்டாங்கன்னு வச்சுங்க. ஏன்னா இங்கே அவ்வளோதான், நமக்கு அதுக்கு மேலே ஆடியன்ஸ் கிடையாது போய் பார்க்கறதுக்கு. பட் தமிழ்நாட்டில் இன்னமும் இந்த படம் ஓடிட்டு தான் இருக்குது அப்படின்றது மாட்டுக்கிறது கிடையாது. ஸோ இன்னைக்கு ஒரு 25 டேஸ் ஒரு படம் தேட்டரில் ஓடுறது அப்படின்றது பெரிய விஷயம், பெரிய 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 விஷயம். அதாவது லீவ் டேஸ்லாம் இல்லாமல் நார்மலாக போயிட்டு இருக்க இந்த நாட்களில் ஒரு படம் இன்னமும் ஓடுது அப்படின்னா, ப்ளஸ் இன்னைக்கு ஏகப்பட்ட படங்கள் இந்த வாரம் ரிலீஸ் ஆயிருக்கு, அடுத்த போன வாரமும் அதே மாதிரி ஏகப்பட்ட படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னும் போது அதையும் மீறி கோட் ஓடுது அப்படின்னா அதுதான் thalapathyயோட பவர். ஸோ கோட்டுடைய வசூல் வேற லெவல். அது எந்த அளவுக்கு வசூல் பண்ணியிருக்கு அப்படின்றதுக்கு இன்னொரு வீடியோ நாளைக்கு நான் போடுறேன், அந்த வீடியோ பாருங்க. அது தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான ஒரு சாதனையை புரிஞ்சிருக்கு அப்படின்றத அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ இந்தியாவிலேயே நம்பர் 1 sharukhan தான் அப்படின்னு சொன்னாலும் இந்தியாவில் இன்னைக்கு நம்பர் 1 ஸ்டார் யாருன்னு கேட்டிங்கன்னா thalapathy மட்டும்தான். இன்னைக்கு thalapathy கூட இன்னொரு நாலு ஸ்டேட்ல இருந்து இப்போ ரஜினி அவர்கள் ஜெயிலர் படத்தில் போட்ட மாதிரி மோகன்லால், மம்முட்டி இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்டாரை பிடிச்சி போட்ட மாதிரி இப்போ அமிதாப் பச்சன் பிடிச்சி போட்டுருக்காரு. அந்த மாதிரி இன்னும் ஒரு 2-3 கேரக்டர் போட்டோன்னு வச்சுக்கோங்க, வேற லெவல். பட் என்னையோ படம் வந்து thalapathy நீ நடிக்க போகிறது இல்லை, ஒரே ஒரு படம் தான் வச்சிருக்காரு. அதுல எல்லாம் வந்து அந்த படமே வந்து ஒரு பேன் இண்டியா படம் மாதிரி தான் கொண்டாட போறாங்க. சொல்ல முடியாது, அந்த படத்துடைய வசூல் முதல் நாள் 200 கோடி தொட்டாலும் தொடலாம், who knows. But end of the day இவ்வளோ பேர் இருந்தாலும் தனி ஆளுக்காக ஒரு வருமானம் செய்யக்கூடிய ஒரு படம் வந்து 100 கோடி மேலே வசூல் பண்ணுது அப்படின்னா அது ஒன் அண்ட் ஒன் thalapathy அப்படின்றது மட்டும் இந்த இடத்துல நான் ஸ்ட்ராங்காக பதிவு பண்ண ஆசைப்படுறேன். ஸோ நான் another video, love you, take care, bye.